அருமையாக இருக்குங்க. எனவே அதுக்கான பிளான் இன்னைக்கு நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த பிளான் மூலமாக உங்களுக்கு இனிமையான வாழ்க்கை, அப்படி செய்யறதன் மூலமாக உங்களுக்கு நல்ல சௌகரியமான இன்னைக்கு வாழ்க்கை காத்திருக்குங்க. மனம் ஆறுதல். அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் நிம்மதியும் நல்ல மகிழ்ச்சியும் பெற்றிட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் கொண்டாட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தமிழ் உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்தையும் இந்த வீடியோவில் நாம் அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு 20 மே 2022ங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு தேய்பிறை தினங்க. நமது துலாம் ராசிக்கான இன்றைய தின கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகு பகவானுடன் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசியிலேயே கேது பகவானும் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சந்திர பகவானும் இருக்கிறாருங்க. ராசி அதிபதி வலுவாக உச்சம் பெற்றுள்ள ஒரு யோகமான அமைப்பு இப்பொழுது ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியான நாளாக கண்டிப்பாக அமையுங்க. குறிப்பாக வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல வளர்ச்சிகள் உண்டு. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக காண முடியும். மேலும் தொழிலில் நல்ல லாபங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக ஈட்ட முடியுங்க. பல மடங்கு லாபம் அதிகமாக ஈட்டக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது தொழில் புரிபவர்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு வியாபாரிகளுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். குறிப்பாக நடைபாதை வியாபாரிகள் மற்றும் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்க, கால் டாக்ஸி ஓட்டுறவங்க போன்றவங்களுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எழுத்து துறையில் இருக்கிறவங்களுக்கும் வெற்றிகரமான ஒரு நாள் அமையப்பெறுங்க. இலக்கியம் மற்றும் எழுத்துகள் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு யோகமான அமைப்புங்க. மேலும் விசுவல் கம்யூனிகேஷன் படிப்புக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்னைக்கு அந்த படிப்புக்கான வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய மனோதைரியம் கூடக்கூடிய ஒரு அற்புதமான தினம் அமைப்பெறுங்க. மனோதைரியம் கூறதுனால உங்களுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தென்படுதுங்க. மேலும் வெகு நாட்களாக குழந்தை பாக்கியமே இல்லாத இளம் தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏற்கனவே முதல் குழந்தை இருக்கிறவங்களுக்கும் இப்பொழுது இரண்டாவது குழந்தை உங்களது வீட்டில் வந்து விளையாடக்கூடிய ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. இன்னைக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு அமையுதுங்க. மேலும் இன்றைய தினம் அரசு சம்பந்தமான ஏதாவது முயற்சிகள் நீங்க மேற்கொள்ள வேண்டியிருந்தால் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். ஏதாவது மனு வந்து பெட்டிஷன்ஸ் வந்து அரசு சம்பந்தமா நீங்க போட வேண்டியிருந்தால் இன்னைக்கு போடுங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் சிறுதூர பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாங்க. நல்ல நன்மைகள் காத்திருக்கு. பயணங்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் இன்றைய தினம் இருக்குங்க.
மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான ஒரு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. வியாபாரத்திலும் நல்ல வளர்ச்சி ஏற்படுங்க. பொருளாதாரம் அதன் மூலமாக முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால கண்டிப்பா இன்னைக்கு மனமகிழ்ச்சியான ஒரு நாளா உங்களது குடும்பத்து வாழ்க்கையில வந்து அமையுங்க. உத்தியோகத்துல பணிபுரியவங்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உங்களது சக ஊழியர்களாக இருக்கலாம், உங்களது உயர் அதிகாரிகளாக இருக்கலாம், கண்டிப்பா உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில் மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கல்வி திறன் கூடக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் உடன்பிறப்புகள் வந்து உங்களோட வந்து உதவிக்கரம் நீட்ட முன்வர வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பற்றாக்குறைகள் அகலும். இன்றைய தினம் மற்றவர்கள் மனதை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களது புரிதல் வந்து அதிகரிக்குங்க. நல்லா புரிந்து கொள்ளும் திறனோடு இன்னைக்கு செயல்படுவீங்க. வம்பு வழக்குகள் எல்லாமே இன்னைக்கு தகர்த்தெறியக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த வம்பு வழக்குகள் உங்களுக்கு எதிராக நிலுவையில் இருந்தாலும் இப்பொழுது அது காணாமல் போகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் வழக்குகள் வெற்றியில் பெறக்கூடிய ஒரு தினமாக அமையப்பெறதுனால உங்களுக்கு இன்னைக்கு மனமகிழ்ச்சி இதன் மூலமாகவும் அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு தெய்வீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த தெய்வீக சிந்தனை மூலமாக உங்களுக்கு ஆறுதலும் நல்ல சௌகரியமான ஒரு வாழ்க்கையும் இன்றைய தினம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எப்படி சேவிங்ஸ் பண்றது அப்படின்ற சில நுணுக்கங்களை இன்றைய தினம் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. இதன் மூலமா உங்களது பணத்தை நீங்க மிச்சப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகள் இப்பொழுது ஏற்படுதுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது பெற்றோரை மகிழ்ச்சிப்படுத்துவதில் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அவங்களுக்காக இன்னைக்கு நீங்க சில முயற்சிகள் மேற்கொண்டு அதை தோல்வியடையலாம். இன்றைய தினம் பாசிட்டிவான ரிசல்ட்டுகள் கிடைக்கும் அப்படின்னா உங்க பெற்றோர்களுடைய பார்வையிலிருந்து நீங்க அவங்களுடைய பிரச்சனைகளை அணுக முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் அன்பு, பாசம் ஆகியவை பெருகக்கூடிய வகையில் உங்களது இல்வாழ்க்கை அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான சூழ்நிலை உங்களது குடும்ப வாழ்க்கையில் அமையும். அது உங்கள் வாழ்க்கை துணையாக இருக்கலாம். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடமும் உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் இனிமையான ஒரு மாலை நேரம் காத்திருக்குங்க. எனவே அதுக்காக ஸ்பெஷலாக ஏதாவது பிளான் பண்ணுங்க. நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வீடு, மனை, நிலம் தொடர்பான செயல்பாடுகளில் உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படுறதுனால கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய இன்றைக்கு தினத்துக்கான உங்களது லக்கியஸ்ட் கலர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட்டாக அமையுங்க. எனவே அதை பயன்படுத்தலாம். இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் 8, 8ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்துக்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக நமது வீடியோவை நீங்கள் மிஸ் செய்யாமல் தினமும் பார்க்க முடியும். இன்றைய தினம் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க.
உங்களது ஆரோக்கியத்தில் ஏதாவது நோய்கள் கொஞ்ச நாளாக இருந்து வந்திருந்தா அதெல்லாம் இப்போ நீங்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய உடல்நிலை மிகச்சிறப்பாக நல்ல நிலையை நோக்கி செல்லக்கூடிய முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த விதமான கவலைகளும் நீங்கள் பட தேவையில்லைங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாகவே இருக்கும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்ற சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய யோகமான சூழ்நிலை இருக்குங்க. இந்த தினம் ஏதாவது அசையா சொத்துக்கள் தொடர்பான செயல்பாடுகள் ஏதாவது வாங்குறதோ விற்கிறதோ இன்னைக்கு மேற்கொண்டீங்கன்னா நல்ல லாபகரமான சூழ்நிலையில நீங்க இன்னைக்கு இருக்க முடியும். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் நல்ல மாற்றங்கள் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் ஏற்படுங்க. சில பயணங்கள் மூலமாக மாற்றமான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். எதிர்பாராம சில பயணங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளை ஆரம்ப நிலையிலேயே சரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு மிகச்சிறப்பான ஒரு நாள் அமைப்புங்க. ரொம்ப ரொம்ப நேர்மையாக நடந்துக்கிட்டு இன்னைக்கு நீங்க நல்ல பேர் வாங்க முயற்சி செய்வீங்க. அதில் வெற்றியிலும் பெற முடியும். இன்றைய தினம் ரொம்ப நாளாக பெண்டிங்காக ஜவ்வா இழுத்துட்டு இருக்கக்கூடிய சில காரியங்களை பெண்டிங் ஒர்க்கை இன்னைக்கு நீங்க முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மேலும் பழைய பாக்கிகளும் இன்றைய தினம் வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு பழைய பாக்கிகள் மூலமாகவும் பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம உங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பற்றின உங்களுக்கு பொண்ணான கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். அது நமது வீடியோ குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.